வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம இப்போ பார்க்க வந்த கம்பெனி கட்டடம் தானுங்க. கிழக்க பார்த்த சைட்லிங்க, கிழக்கு பார்த்த மாதிரியே கட்டிக்கிறாங்க. மொத்தம் வந்து 2.5 சென்ட்டுலேங்க ஃபுல்லாகவே வந்துங்க பில்டிங் ஆயிடுச்சுங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் ஏரியா இருக்குங்க. வாங்க கம்பெனிக்குள்ளே போய் பார்ப்போம். இது வீடு கட்டுற மாதிரியே பார்த்து பார்த்து கட்டியிருக்கிறாங்க. மாடிக்கு போகிறக்கு படிங்க, அவுட்ரு பாத்ரூமுங்க, கார் நிற்கிற பார்க்கிங் ஏரியா மாதிரியே கட்டியிருக்கிறாங்க. போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, கம்பெனி இபி கனெக்ஷனுங்க, எல்லாமே வசதிகளோடு இருக்குது. இது வந்து போருங்க. சைடில் வந்து வென்டிலேஷனுக்கும் கேப்பும் விட்டுருக்காங்க. Full and full tiles work பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து சைடில் வென்டிலேஷனுக்கு கேப் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே வந்துங்க பில்டிங் ஏரியாங்குது. மொத்தம் வந்து 2.5 சென்ட்டு இல்லைங்க, 2.5 சென்ட்டுமே வந்துங்க பில்டிங் ஆயிடுச்சு. கம்பெனிக்கு ஏற்ற மாதிரியே கட்டிக்கிறாங்க. எல்லாமே டைல்ஸ் போட்டுங்க, தார்ஸுங்க, ஃபேனு, சுவிட்சஸ்ன்ட்டுங்க எல்லா வசதிகளோடு இருக்குது. சுவிட்சஸுமே எல்லாமே பார்த்திங்கன்னா கீழே மிஷினரிஸ்க்கு ஏற்ற மாதிரியே கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே பிராண்டடு டைல்ஸுங்க, பிராண்டடு சுவிட்சஸ் அண்ட் ஒயரை யூஸ் பண்ணிக்கிறாங்க. நல்லா சின்ன கம்பெனிக்கு வந்துங்க ஏற்ற இடங்கியதுங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிங்க. விலை வந்துங்க மார்க்கெட் ரேட்டோட கொஞ்சம் கம்மியாக தான் சொல்கிறாங்க. பேங்க்கு லோன் வேணாலும் பண்ணிக்கலாங்க. இதுக்கு பேங்க் லோன் வேணுமா வந்துங்க 60 to 70% வரைக்கும் பேங்க் லோனுங்க இந்த கட்டடத்துக்கு பண்ணித்தரலாம். ஐடி ஃபைலை வச்சுங்க. இல்லை பக்காவாக வாஸ்து படிங்க, கம்பெனிக்கு ஏற்ற மாதிரியே வந்துங்க ஃபினிஷிங் பண்ணியிருக்கிறாங்க. 5000 ரூபா வாடகை வருங்க. இது விட்டாங்க 5000 to 20,000 ரூபா வரைக்குமே வந்துங்க வாடகைக்கு விடலாங்க இந்த கம்பெனி கட்டடம். ஓன் யூஸுக்கு வேணுனாலும் வாங்கி நம்ம கம்பெனி வைக்கிறதுனா வச்சுக்கலாங்க. பேங்க் லோனும் கண்டிப்பாக பண்ணித்தரலாம். இது வந்து அவுட்ரு பாத்ரூமுங்க. இந்த இடம் வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, ஊத்துக்குளி ரோடுங்க. ஊத்துக்குளி ரோடு மண்ணரைக்கிட்டே அமைஞ்சிருக்குதுங்க இந்த இடம். இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.